வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் karbam அடைய இருக்கக்கூடிய விரதங்கள் பற்றியும் நிறைய பதிவுகளில் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விதி வீடியோ திரு ஆடிப்பூரத்தை பற்றியது தான். ஆல்ரெடி நம்ம இதுக்காக ஒரு வீடியோ பார்த்துட்டோம். இது வந்து இரண்டாவது வீடியோ. இந்த பதிவில் நான் சொல்ல போகிற சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பேறு உண்டாகும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு தோழி வந்து அந்த அந்த வீடியோவில் வந்து ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் இதை முன்னாடியே கொடுத்துருக்கணும், நாள் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுநாளுமே, அதாவது நாளைக்குமே வந்து ஆடிப்பூரம் வந்து இருக்குது. புதன்கிழமையும் இரவு ஒன்பது மணி வரைக்குமே ஆடிப்பூரம் வந்து இருக்குது. நிறைய கோவிலில் நாளைக்கும் வந்து அம்மனுக்கு வந்து சீமந்தம் பண்ணுவாங்க. இன்றைக்கி மாலையும் இன்றைக்கி ஈவினிங்கும் வந்து கண்டிப்பாக வந்து சீமந்தம் வந்து பண்ணுவாங்க. எதில் உங்களால் கலந்துக்க முடியுதோ அதில் கலந்துக்கோங்க. அதை தவிர்த்து நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டிய விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்பவும் முக்கியமான தெய்வங்களாக இருக்கக்கூடிய திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாளையும் அதே போல் புட்லூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனையும் மனதார நினைத்து உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் கண்டிப்பாக வந்து ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மரம் இருக்கும். அதில் வந்து உங்களுடைய புடவை, அதாவது நீங்கள் வந்து கட்டுறதுக்காக வாங்கி வச்சுருக்க புது புடவையிலேருந்து கொஞ்சமாக கிழித்து அதில் வந்து ஒரு கல் வச்சு கட்டி அதை வந்து தொட்டில் மாதிரி அந்த மரத்தில் வந்து நீங்கள் வந்து கட்டி விடணும். கட்டிட்டு உங்கள் கைகளால் நீங்கள் வந்து ஆட்டி விடுங்க. இதை செய்துட்டு நீங்கள் வந்து அந்த அம்பாளை வந்து மனமுருகி வேண்டிக்கோங்க. முக்கியமாக வந்து இந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து கர்ப்பரக்ஷாம்பிகைக்கும் அதே போல் புட்லூர் புட்லூர் அம்மனுக்கும் வந்து ரொம்பவே விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு அம்மனையும் வந்து நிறைய பேர் வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் நான் வந்து இதை வந்து சொல்லியிருக்கேன். இல்லை உங்களுக்கு விருப்ப தெய்வம், அதாவது சிலருக்கு வந்து மீனாட்சி அம்மனை பிடிக்கும், காமாட்சி அம்மனை பிடிக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த அம்பாளையும் நினைத்து நீங்கள் இந்த தொட்டிலை வந்து கட்டலாம். இது வந்து ஒரு வழிபாடு. இன் நான் இன்னைக்கு செய்யலாம், இன்னைக்கு செய்ய முடியாதவங்க நாளைக்கு புதன்கிழமையும் வந்து செய்யலாம். இரண்டாவது வழிபாடு என்னென்னா, வளையல் மாலை. அதாவது நான் காலையில் வந்து வளையல் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ வளையலாக நம்ம வந்து வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த வளையல் பிரசாதத்தை மற்றவர்களுக்கு அந்த கோவிலில் இருக்கிற குருக்கள் வந்து கொடுத்துருவாங்க. அதே போல் நீங்கள் வளையல் மாலையாக நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வளையல் மாலையை வீட்லேயே கட்டி கூட எடுத்துகிட்டு போய் அம்பாளுக்கு கொடுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவ படத்திற்கும் நீங்கள் வந்து வளையல் மாலையை அணிவிக்கலாம். நாளைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம்.
நாளைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளாக இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து செய்து முடிச்சிடணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ஒன்பதுக்கு ம ஒன்பது மணிக்கு மேலாக பத்து மணிக்குள்ளாக இந்த பூஜையை வந்து செய்து முடிச்சிருங்க. ஏன்னா நடுவில் வந்து யமகண்டம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் எந்த விதமான பூஜைகளும் நம்ம வந்து செய்யக்கூடாது. நல்ல நேரத்தில் நீங்கள் காலையிலேயே இந்த பூஜையை வந்து செய்து முடிச்சிடலாம். புடவையை முந்தியால் நம்ம வந்து தொட்டில் கட்டுறதும் வளையல் மாலை எடுத்துகிட்டு போய் கோவிலில் கொடுக்கறதும் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு எப்படியும் நம்ம வந்து பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து காலையில் நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் வந்து டைம் பார்த்து சேர்ந்துக்கோங்க. அதே போல் நெய்வேத்தியமாக பச்சை பயிறு சுண்டல் வைத்து நெய்வேத்தியம் வைத்து படைப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காலையிலேருந்தே எப்போவுமே நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிற மாதிரியே இருந்து ஈவினிங்கில் எந்த கோவிலில் பூஜைகள் நடக்குதோ அதில் வந்து கலந்துக்கோங்க. முடிஞ்ச அம்பாளுக்கு அபிஷேக பொருள் ஏதாவது வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் செய்கிறது மட்டும் கிடையாது, மனமுருகி நீங்கள் வந்து வேண்டணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுத்த நாளில் இது ரொம்ப முக்கியமான நாள்னே சொல்லலாம். உங்களுடைய புடவை முந்தானையை நீங்கள் கிழித்து அதில் கல் வச்சு கட்டி அதை வந்து தொட்டிலாக நீங்கள் வந்து அம் அம்மனுடைய கோவிலில் நீங்கள் கட்டும் பொழுது, இந்த வருஷம் நான் இந்த தொட்டில் ஆட்டி விடுற மாதிரி அடுத்த வருஷம் என்னுடைய குழந்தையினுடைய தொட்டில் என்னுடைய வீட்டில் வந்து நான் ஆட்டி விடணும், அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் சொல்லி வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலுக்கு வரக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச இனிப்புகள் ஏதாவது வந்து வாங்கி கொடுத்து இந்த குழந்தைகளுடைய முகத்தில் தெரிகின்ற மகிழ்ச்சி என்றைக்குமே என்னுடைய வாழ்விலும் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தை மனமாற வேண்டிக்கிட்டு சீக்கிரமே குழந்தை பேர் உண்டாகணும்னு சொல்லிட்டும் வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துருங்க. நிறைய பேருக்கு இந்த ஆடிப்பூரத்தில் வந்து சீமந்தம் அப்படிங்கிறத வந்து பண்ணுவாங்க. சீமந்தம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வருடத்திலேயே குழந்தை பிறக்கும். அந்த வழக்கம் உங்கள் குடும்பங்களில் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதை வந்து செய்யுங்க. ஏன்னா சில குடும்பத்தில் மட்டும்தான் அந்த வழக்கம் இருக்கும், சிலர் வந்து அதை செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி சீமந்தம் பண்ணக்கூடிய வழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த வழிபாடையும் வந்து செய்யலாம். இப்போல்லாம் சில கோவில்லையே வந்து நம்ம வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டோம், டோக்கன் வாங்கிட்டோம் அப்படின்னா அவங்களே நமக்கு சீமந்தம் பண்ணுறாங்க. குழந்தை இல்லாத பெண்களுக்கு சீமந்தம் பண்ணி அவங்களே வந்து மடி நிரப்பிடுறாங்க. அதாவது மங்கள பொருட்களை அந்த பெண்ணினுடைய முந்தணையில் வச்சு நல்லா கட்டிட்டு மடி நிரப்புறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து சில கோவில்லையே வந்து டோக்கன் சிஸ்டம் மூலயமா வந்து செய்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி ஏதாவது செய்கிறாங்களான்னு விசாரித்து நீங்கள் கோவில்லையே கூட இந்த விஷயத்தை வந்து செய்துக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு சொந்த பந்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க மூலியமாகவும் நீங்கள் வந்து இந்த சீமந்த விசேஷத்தை நீங்களே வந்து செய்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்றவங்களுக்காக தான் நான் அந்த ஃபஸ்ட்டு சொன்ன சிம்பிளான ரெண்டே ரெண்டு விரத முறைகளை பற்றி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை செய்தீங்கனாலே ரொம்பவே சாட்டிஸ்ஃபைங்காக கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடத்திற்குள்ளாகவே குழந்தை பேர் உண்டாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முக்கியமாக அம்மன் கோவிலில் தரக்கூடிய வளையல் பிரசாதம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அன்றைய தினமே வந்து கிடைக்காது, அதாவது நாளைக்கே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அந்த வளையல் பிரசாதம் கிடைக்கும். எப்படியாச்சும் அந்த வளையல் பிரசாதத்தை வாங்கி உங்களுடைய கைகளில் நீங்கள் வந்து அணிஞ்சிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் வந்து விரதத்தினுடைய முழு பலனையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து கோவிலில் கொடுக்குற வளையல் பிரசாதம் கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க. அப்படி கோவிலில் கொடுக்குற வளையல் பிரசாதம் உங்களுக்கு கிடைக்கலனாலும் கவலைப்பட வேண்டாம். நீங்களே ஒரு டசன் வாங்கிட்டு போயிட்டு அம்மாட்ட கொடுத்து அம்மனிடம் வச்சு நீங்கள் வந்து பிரசாதமாக அதை நீங்கள் வாங்கி நீங்கள் உங்கள் கைகளில் வந்து அணிஞ்சிக்கலாம். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வருட ஆடிக்குள்ளாக நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேறு ஏற்படும். இது நிறைய பேருக்கு நடந்த உண்மை விஷயம்தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நானும் என்னுடைய தோழிகளுக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.